Nijam TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் கூட தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே நேயர்களே, இப்போ கூட உங்களுக்கான மூணாவது வேதாகம கணக்குக்குள்ள வரப்போகிறோம். ரெண்டு கணக்குக்குமே சூப்பர் அழகா எல்லாருமே எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தீங்க. மூன்றாவது கணக்குக்குள்ள இப்போ நம்ம போக போகிறோம். இந்த கணக்குக்கும் அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக ஸ்க்ரீன்ல தர நம்பர் 8883777343 என்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக மாத்திரம் உங்களுடைய பெயர், ஊர், பதில் இந்த மூன்றையும் சொல்லுங்க. சரியான பதில் அனுப்புறவங்களுக்கு சிறந்த பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது. ஓகே, உங்களுக்கான அந்த கணக்குக்குள்ள போயிடலாமா? தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகளை இரண்டு வலைப்பின்னலிலும் இருக்கிற மாதுளம் பழங்களால் கூட்டி பூமி காய்ந்திருந்த மாதத்தால் வகுத்து தன்னை பெரியவனாக பாராட்டினவனுடன் சேர்ந்தவர்களின் எண்ணிக்கையால் கூட்டி காவற் சேனாதிபதி சிறைப்பிடித்து கொண்டு போன யூதர்களின் எண்ணிக்கையால் கூட்டி வரும் தொகையை எரிகோ புத்திரரின் தொகையால் கழித்து அந்நிய தேசத்தாரால் உபத்திரவப்படுகிற வருஷத்தால் கழித்து மகா ஞானம் உள்ளவைகளால் பெருக்கி வரும் தொகையுடன் தொடர்புடையவர்கள் யார்? இன்னொரு தடவை கணக்கை வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க. தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகளை இரண்டு வலைப்பின்னலிலும் இருக்கிற மாதுளம் பழங்களால் கூட்டி பூமி காய்ந்திருந்த மாதத்தால் வகுத்து தன்னை பெரியவனாக பாராட்டினவனுடன் சேர்ந்தவர்களின் எண்ணிக்கையால் கூட்டி காவற் சேனாதிபதி சிறைப்பிடித்து கொண்டு போன யூதர்களின் எண்ணிக்கையால் கூட்டி வரும் தொகையை எரிகோ புத்திரரின் தொகையால் கழித்து அந்நிய தேசத்தாரால் உபத்திரவப்படுகிற வருஷத்தால் கழித்து மகா ஞானம் உள்ளவைகளால் பெருக்கி வரும் தொகையுடன் தொடர்புடையவர்கள் யார்? இந்த கணக்குக்கு அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக ஸ்கிரீன்ல தர நம்பர் 8883777343 என்ற நம்பருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக மாத்திரம் உங்களுடைய பெயர், ஊர், பதில் இந்த மூன்றை அனுப்புங்க. சரியான பதில் அனுப்புறவங்களுக்கு சிறப்பான பரிசுகள் காத்து கொண்டிருக்கிறது.